வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை 5, 7, 9. ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை 5, 9, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை 5, 9 என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீடாகப்பட்ட தனுசையும் 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே 378 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அன்று 2025 ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை சஞ்சாரம் செய்கிறார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே 378 நாட்கள், 378 நாட்கள், இவற்றிலே 115 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த 370 நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி 8இல் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி 8இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு 10இல் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு 10இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் ரிஷபராசிக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, எப்பொழுதும் கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். மனதில் மகிழ்ச்சியும் ஆடம்பர பிரியராகவும் புதிய புதிய பொருட்கள் மற்றும் புதிய புதிய ஆடைகள் வாங்க வேண்டும் என்பதிலே ஆர்வம் கொண்டவர்கள் நீங்கள். கலையை ரசிக்கக்கூடியவர்கள் நீங்கள். காரணம், சந்திரன் உச்சம் பெறுவது ரிஷபத்தில், அந்த ராசியில் பிறந்தீர்கள். எனவே உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார், மனோகாரகன். அப்படிப்பட்ட ரிஷபராசி ஒரு அற்புதமான ராசி. கால புருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமே ரிஷபம். அந்த இடத்துக்கு வருகிறார் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான். உங்கள் ராசியாதிபதி சுக்கிர பகவான், அசுர குரு. ஆனால் குருவோ தேவகுரு, பகை கொண்டவர். அவர் உங்கள் ராசிக்கு வந்து அமர்வதினால் கெடுபலன்கள் கொடுக்கப்படுமா அல்லது யோகம் அடைய முடியுமா என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக குரு ராசியில் வந்து அமர்வது சிறப்பல்ல. ஜென்ம குரு வனவாசம் என்கின்ற ஒரு மொழி இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் ராமர் எடுத்துக்காட்டாக கூறுவார்கள். கடகராசியில் ராமர் பிறந்ததாகவும் அந்த ராசிக்கு குரு வந்த பொழுதுதான் அவர் வனவாசம் சென்றதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் ராசியிலே வந்து அமர்கின்ற குரு பகவான் அவ்வாறு செய்வாரா? பொதுவாக அந்தணன் தனித்திருந்தால் அவதி, அதுவும் இருக்கின்றது ஜோதிடத்தில். ஒவ்வொரு விதிக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கும், ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை செயல்களும் இருக்கும். இங்கு ராசிக்கு 8ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். உங்களுக்கு ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு 8ஆம் இடம் தனுசு, 11ஆம் இடம் மீனம். அப்படி பார்க்கின்ற பொழுது குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து 370 நாட்கள், 370 அதாவது 378 days அவ்வாறு அமரப்போகின்றார். 370 நாட்கள் அவர் எவ்வாறு செயல்பட போகிறார்? குருவாக குரு ராசியில் வந்து அமர்கின்ற பொழுது நிதானம், பொறுமை மற்றும் புதிய முயற்சியில் எடுக்கின்ற பொழுது கவனம், மற்றவர்கள் சொல்லுக்கேற்ப செயல்படாமல் உங்கள் முயற்சியிலே முழு கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். மற்றவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்பதில் நீங்கள் அஜாக்கிரதையாக எந்த ஒரு செயலிலும் இருக்கக்கூடாது. மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு வகையும் இருக்கும். உங்கள் செயல்கள் சிறப்பாக இருந்தாலும் அதற்குரிய பாராட்டுகள் பெறுவதிலே சற்று தாமதங்கள், அவற்றினால் மன வருத்தங்கள் போன்றவைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் குரு பார்க்கின்ற இடங்கள் மிகவும் பலம் பெறுகின்றது. குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கின்றது, ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கின்றது, மேலும் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கின்றது. அவ்வாறு உங்கள் ராசிக்கு யோகாதிபதிகளாகப்பட்ட புதன் மற்றும் சனியோடைய வீடுகளை குரு பார்ப்பது சிறப்பானது. எனவே இவை பலம் பெறுகின்றது. நீங்கள் ரிஷபராசியிலே கிருத்திகை, ரோகிணி, மிருகஸ்ரீஷம் போன்ற நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள். ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்றால் ராசிக்கு முதன்மையான யோகாதிபதி சனீஸ்வர பகவான், அதற்கு அடுத்த யோகாதிபதி புதன் பகவான். எனவே கன்னி மற்றும் மகரம் என்கின்ற புதன் சனி வீடை பார்ப்பதனால் அவ்விடங்கள் பலம் பெறுவது சிறப்புக்குரியதாக தென்படுகின்றது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நன்மைகள், அவ்வாறு உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய, முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துகளே உங்களுக்கு உங்களுடைய பங்குகள் எளிதாக கிடைக்கக்கூடிய யோகம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமை மற்றும் உங்களுடைய புதிய வாய்ப்புகள் செயல்படுகின்ற பொழுது சில தடைகள் வந்தாலும் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய யோகம் போன்றவைகள் இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு நிலவும். அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை குரு பார்த்தாலும் குருபலம் இல்லை என்பதனால் திருமண முயற்சியிலே சில தடைகள் ஏற்படும். ஆனால் ஏழாம் இடம் நட்பை குறிக்கக்கூடிய இடம், கணவன் மனைவி உறவை கொடுக்கக்கூடிய, நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்குரிய முயற்சியிலே ஒற்றுமையாக அவர்களுடைய உறுதுணையால் நீங்கள் பெரிய நன்மைகளை அடைவீர்கள். மேலும் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதினால், பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதினால் அந்த இடமும் பலம் பெறுகின்றது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் பெரிய தடைகள் வந்தாலும் அவற்றை தகர்த்திடக்கூடிய மனோதிடம் இருக்கும். இவற்றிலே உங்களுக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனியும் இருப்பதும் ஒரு வகையில் சிறப்பை பெறுகின்றது. எனவே இந்த குரு பெயர்ச்சியிலே ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் ராசியிலே குரு அமர்ந்திருப்பதால் உங்கள் மனதை நீங்கள் குழப்பிக் கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். இறை வழிபாடு முக்கியம். உங்களுடைய முன்னோர்களால் ஆதாயம், முன்னோர்கள் சொத்துகளால் பெரிய அளவில் பண ஆதாயம் இருக்கிறது என்றாலும் உங்களுடைய புதிய முயற்சியில் எடுக்கின்ற பொழுது, அதாவது நீங்களே ஒரு புதிய முயற்சிகள், புதிய பண முதலீடுகள் செய்கின்ற பொழுது எச்சரிக்கை தேவை. பங்கு சந்தையிலே கவனம் வேண்டும்.
அதே சமயத்தில் உங்களுடைய நண்பர்களால் ஆதாயம் என்பதனால் நீங்கள் கண்மூடித்தனமாக மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதை தவிர்க்க வேண்டும். ஆதாயம் என்பது வேறு, நாம் அவரை நம்புவது என்பது வேறு. எனவே மற்றவர்களை நம்புவதை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களிலே முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது முதலில் தொழில் வியாபாரி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார், 10லே சனி இருக்கிறார். எனவே தொழில் வியாபாரத்தில் பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் பெரிய முதலீடுகள் செய்கின்ற பொழுது ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். பண ரீதியாக பெரிய முதலீடு செய்து இருக்கின்ற தொழிலை விட்டு வேறு தொழில் துவங்குவதாக இருந்தால் மிகவும் கவனம் தேவை. இருக்கிற தொழிலில் எவ்விதத்திலும் பாதிப்பு இருக்காது, வியாபாரத்தில் பாதிப்பு இருக்காது. ஆனால் புதிய தொழில், புதிய வியாபாரம் போன்றவை ஆரம்பிக்கின்ற பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜாதகம் சாதகமாக இருந்தால் பாதகம் இல்லை. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது மேலதிகாரிகள் உயரதிகாரியிடம் பொறுமை காட்டுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நண்பர்கள் நட்புக்குரியவர்களாக இருப்பார்கள். ஆனால் உங்களுடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கின்றவர்கள் பகமை காட்டுவார்கள். எனவே இந்த குரு பெயர்ச்சியிலே சற்று நிதானம், பொறுமை உத்தியோகத்தில் வேண்டும். புதிய வேலை என்ற நிலைமை வருகின்ற பொழுது புதிய வேலை பார்ப்பது அல்லது இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு புதிய வேலை மாற்றம் செய்யலாமா என்று பொழுது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்கள். செல்வாக்கு எவ்விதத்திலும் குறையாது. அதே சமயத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவதில் சற்று குறைபாடுகள் ஏற்படும், கவனம் தேவை. அடுத்ததாக பெண்களுக்கான பலனில் முதல் திருமணமான பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் எவ்விதத்திலும் பாதிப்பில்லை. நன்மைகள், சந்தோஷமும், குழந்தைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். 5ஆம் இடம் 7ஆம் இடம் குரு பார்வை பெறுவதனால். அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி என்று பார்க்கின்ற பொழுது தொழில், வியாபார, உத்தியோகத்தில் பொறுமை காட்ட வேண்டும். நிதானம், பொறுமை, எவற்றிலும் புதிய செயல்கள் செய்கின்ற பொழுது எச்சரிக்கை உணர்வு தேவை. அதுக்கு அடுத்ததாக திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் இல்லைதான். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்றாலும் திருமண முயற்சியிலே சில தடைகள் இருக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாக, அதாவது திருமண நிலை வருகின்ற தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நிச்சயம் நல்ல வரன் அமையும். இருந்தாலும் திருமண முயற்சியில் சில சில எச்சரிக்கையாக இருங்கள், சில தடைகள் ஏற்படும். அவை மனதில் ஆனால் வருத்தங்கள் கொஞ்சம் ஏற்படும். அது அடுத்ததாக கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது 10ல் சனி இருக்கிறார். ஆகையால் கலைத்துறையை பொறுத்தவரை விதத்திலும் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் மனம் ஒரு நிலையாக இருக்காது, தடுமாற்றங்கள் இருக்கும். இவை சரியாக வருமா, அவை சரியாக வருமா என்று முடிவெடுப்பதிலே குழப்பங்கள் இருக்கும். ஆகையால் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்கின்ற பொழுது கவனமாக இருப்பது நல்லது. ஆனால் கலைத்துறையில் பெரிய பாதிப்புகள் பொருளாதார ரீதியாக இல்லை. அதுக்கு அடுத்ததாக அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது பதவியிலே சில ஆட்டங்கள் இருக்கும். எதிரிகளுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகரிக்கும். காரணம் 8க்குரியவர் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறார். 8க்கு 6ஆம் இடமே ராசி. ஆகையால் உங்களுடைய அரசியல் ரீதியாக ஒரு முன்னேற்றத்திலே சில சில தடைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ஆனாலும் ஜாதகம் சாதகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை சற்று நிலைத்தன்மை இருக்காது. எந்த ஒன்றிலும் ஒரு நிலையான ஒரு முடிவுகள் இல்லாமல் தடுமாற்றங்கள் ஏற்படும். ராசியிலே குரு அமர்வதனால் கல்வியிலே முன்னேற்றம் ஏற்பட குரு வழிபாடு நல்லது. வேலைக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபடுவது நல்லது. இதுவே ரிஷபராசிக்குரிய ஜென்மகுருக்குரிய பலாபலங்கள். இது ஒரு பொது பலன், 40% தான் கோச்சார ரீதியான பலன்கள். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகம் எவ்வாறு இருக்கிறது? காரணம், உங்களுடைய ராசிக்கு நிச்சயம் குரு தசை தக்க வயதிலே வரும்.
ஏனென்றால் கிருத்திகை, ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம் என்றால் குரு தசை, ராகு தசைக்கு அடுத்ததாக குரு தசை நீங்கள் சந்தித்து கொண்டு தான் இருப்பீர்கள், சந்திப்பீர்கள். அப்படி குரு தசை நடந்து கொண்டிருந்தால், அவற்றிலே சாதகமான புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த குரு ஜென்ம குரு பாதிப்பு இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களை எடுத்துரைக்க முடியும். என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம் மற்றும் வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.